உலகத்தில் ஒரே ஒருவர் தான் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அவரும் மௌத்தாகும் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது சகோதரர்களே யாரது அவர்தான் இரண்டாயிரம் வருடங்களாக இரண்டாவது வாழ்ந்து கொண்டிருக்கிறார் மக்காவில் இருந்து ஒரே இரவில் போனார்கள் மக்காவிலிருந்து இருந்து அந்த காலத்தில் போவதாக இருந்தால் ஒரு மாதம் பிரயாணம் செய்ய வேண்டும் ஒரே இரவில் அழைத்து கொண்டு போனார்கள் அங்கே ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் இருந்தார்கள் அனைவருக்கும் வாலைவ செல்லம் தொழுகை நடத்திவிட்டு வானலோகத்தை நோக்கி உயர்த்தப்பட்டார் அங்கே முதலாவது வானத்தில் ஆதம் அலைகி சலாத்தை கண்டார்கள் இரண்டாவது வானத்தில் ஈசாலை கண்டார்கள் மூணாவது வானத்தில் யூசுப் அலைகி சலாத்தை கண்டார்கள் நாலாவது வானத்தில் கண்டார்கள் ஐந்தாவது வானத்தில் ஆரூன் அலைகி சலாத்தை கண்டார்கள் ஆறாவது வானத்தில் மூசா அலைகி சலாத்தை கண்டார்கள் ஏழாவது வானத்தில் இப்ராஹிம் அலைகி சலாத்தை கண்டார்கள் சகோதர்களே இரண்டாவது வானத்தில் இருக்கும் ஈசா அலைஹிசலாம் வானத்தை நோக்கி உயர்த்தப்பட்டு கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடங்கள் தாண்டிவிட்டது ஈசா அலேசலாம் பிறந்த உலகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுகள் முடிந்து விட்டது சகோதரர்களே ஒரு நாள் வரும் சொன்னார்கள் மகதி அலேசலாம் வருவார் காபத்துல்லாவுக்கு பக்கத்தில் ஹஜருல் அஸ்வதுக்கு பக்கத்தில் மகுதி வந்து விட்டார் என்பதாக ஒரு அறிவித்தல் கொடுக்கப்படும் அன்றைக்குத்தான் அவருக்கு தெரியும் நான் தான் மகுதி என்று நான் தான் மகுதி என்று அன்றைக்கு தான் அவருக்கு தெரியும் முழு மக்களும் முழு முஸ்லீம்களும் மகுதியோடு பையர் செய்வார்கள் சகோதரர்களே மகதி மக்காவிலிருந்து டமஸ்கஸ் வரைக்கும் யுத்தம் செய்வார் யுத்தம் செய்து இஸ்லாமிய கிலாபத்தை நிலைநாட்டிக் கொண்டே செல்வார் சிரியாவுக்கு போவார் அங்கே டமஸ்கிலே ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது மஸ்ஜி ஜாமியுமஷ் உமையாக்களுடைய கட்டப்பட்ட பள்ளிவாசல் லட்சக்கணக்கான மக்கள் அங்கே நின்று தொழலாம் சகோதரர்களே அந்த பள்ளியில் தான் அந்த பள்ளியில் தான் சலாஹுதீன் அயோபியுடைய ஜனாசா இருக்கிறது அந்த பள்ளியில் தான் ஹுசைன் ரஜி அல்லாஹானுடைய தலை கொண்டு போய் வைக்கப்பட்டது பின்னால் அது மதீனாவுக்கு அனுப்பப்பட்டது என்பதாக வரலாறுகள் சொல்கிறது அந்த பள்ளியில் தான் முஸ்லிம்களை வைத்துக் கொண்டு மஹதி அலைகி ஒரு தொழுகை நேரத்தை எதிர்பார்த்து உட்கார்ந்திருப்பார் தான் உலக வரலாறு காணாத ஒரு அதிசயம் நிகழும் என்ன அதிசயம் இரண்டாவது வானத்தில் இருக்கும் ஈசா அலைஹிஸ்லாம் இறங்கக்கூடிய காலம் நேரம் நெருங்கும் சகோதரர்களே சொன்னார்கள் அல்லாஹு தாலா ரெண்டு மலக்குமாரை நியமிப்பான் இப்படி தொங்குவார்கள் கொங்கும நிறத்தில் உடுப்பு போட்டிருப்பார்கள் சகோதரர்களே கொண்டை வளர்த்திருப்பார்கள் உருவத்து என்ற சகாபியை போல் அழகாக சிவப்பாக இருப்பார்கள் தலையை குனிந்தால் முத்துக்களை போல வியர்வை கொட்டிக்கொண்டிருக்கும் முழு உலகமும் பார்க்கும் ஈசா அலை இஸ்லாம் இரண்டாவது வானத்தில் அந்த தமஸ்கஸ் நகரத்தின் கிழக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளை மினாராவில் இறங்குவார் சகோதரர்களே அதற்கு ஈசா அலை இறங்குவார் முப்பத்தி மூணு வயதில் உயர்த்தப்பட்டவர் அதே முப்பத்தி மூணு வயதோடு இறங்குவார் அல்லாவுடைய சக்தி அதற்கு நிகராக யாரும் கிடையாது இறங்கினால் அல்லாஹ் ஈசா அலைகி சலாத்துடைய மூச்சு காத்தை நஞ்சாக மாத்துவான் மூச்சு காத்தை நஞ்சாக மாத்துவான் எந்த யூதன் எந்த யகுதி ஈசா அலைகி சலாத்தினுடைய மூச்சு காத்து படுமோ அவன் செத்து கீழே விழுந்து விடுவான் சகோதரர்களே சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடம் கேட்கப்பட்டது ஒரு மனிதனுடைய மூச்சு காத்து எவ்வளவு தூரம் போகும் கொஞ்ச தூரம் தானே போகும் இல்லை இல்லை ஈசா அலை மூச்சு விட்டால் அவருடைய கண்ணுக்கு எட்டிய தொலை தூரம் அவருடைய மூச்சு காத்து போகும் தஜ்ஜால் தஜ்ஜாலை விரட்டுவார்கள் ஈசா அலை இஸ்லாம் தஜ்ஜால் யூதர்களுடைய தலைவர்களாக இருப்பான் ஈசா அலை இஸ்லாம் முஸ்லிம்களுடைய ஜனாதிபதியாக இருப்பார் சகோதரர்களே ஈசா அலை இஸ்லாம் தஜ்ஜாலை விரட்டி போவார்கள் விரட்டி போவார்கள் விரட்டி போகக்கூடிய நேரம் தஜ்ஜால் தண்ணீரில் உப்பு கரைவதைப் போல கரைய ஆரம்பிப்பான் தண்ணீரில் உப்பு கரைவதைப் போல கரைய ஆரம்பிப்பான் பலஸ்தீனுக்கு கொண்டு போய் தஜ்ஜாலை பாபுல் லுத் என்ற இடத்தில் வைத்து ஈசா அலை இஸ்லாம் தஜ்ஜாலுடைய கழுத்தை வெட்டுவார்கள் சகோதரர்களே அன்றைய தினத்திலிருந்து இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் சென்ட்ரல் கவர்மெண்டாக மத்திய அரசாக சகோதரர்களே பலஸ்தீன் தலை தூக்க ஆரம்பிக்கும் பெலஸ்தீனை பத்தி என்ன நினைக்கிறீங்க டெக்கி பயங்கரவாதம் டெக்கி யுத்தம் டெய் கலவரம் இல்லை இன்னமா லலுசிறியோ சரா இன்னமா லழுசிறியோ சரா அல்லாஹ் சொல்கிறான் கஷ்டத்துக்கு பின்னால் லேசை நான் வைத்திருக்கிறேன் இப்பொழுது பெலஸ்தீன் மக்கள் கஷ்டத்தில் இருக்கிறார்கள் ஆனால் என்றைக்கு ஈசாலைக்கு செல்லாம அறங்குவாரோ இந்த உலகத்தில் அதற்கு பின்னால் பெலஸ்தீன்தான் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் மத்திய பேரரசு என்ன சொல்ல வருகிறேன் அந்த ஈசாலைக்கு இஸ்ஸலாம் திருமணம் முடிப்பார்கள் ஹஜ்ஜி செய்வார்கள் இந்த முறை அல்லாஹ் அந்த இடத்துக்கு போகக்கூடிய பாக்கியத்தை தந்தான் மதீனாவிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு கிணறு அந்த கிணத்துடைய பெயர் பிரு ரௌஹா ரவுஹா என்ற கிணறு சகோதரர்களே எள்ளுவது நபிமார்கள் அந்த கிணத்தில் தண்ணீர் குடித்திருக்கிறார்கள் அதர் செல்லல்லாஹ் வலைவசெல்லமுடைய சஃபியா நாயகியுடைய வலிமா அந்த இடத்தில் தான் சல்லல்லா வளைவ செல்லம் கொடுத்தார்கள் அந்த தண்ணீரை நாங்களும் குடித்தோம் எழுவது நபிமார்கள் அந்த வழியால் தான் ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறார்கள் சல்லல்லா வளைவ செல்லம் சொன்னார்கள் மூசா அலை செல்லாம் கூட சிவப்பு நிற ஒட்டகத்தில் ஏறி லெப்பை கல்லாகும் தல்பியா ஓதி கொண்டு அந்த வழியால் தான் ஹஜ்ஜிக்கு வந்தார் அதே வழியால் தான் இன்ஷா அல்லாஹ் ஈசா அலை இஸ்லாம் தல்பியா கொண்டு ஹஜ்ஜிக்கு வருவார் சகோதரர்களே அதற்கு பின்னால் ஈசா அலை இசலாமும் மௌத்தாகி விடுவார் ஈசா அலை மௌத் மவுத்தாகினதற்கு பின்னால் முஸ்லீம்களும் மௌத்தாகி விடுவார்கள் அதற்கு பின்னால் காபிர்கள் மட்டும்தான் உலகத்தில் இருப்பார்கள்